இந்த வீடியோ வந்து ஒரு நிறைய பெண்களுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து விருப்பமாக இருக்கும். அதை டெய்லி நான் தான் தண்ணியும் அடிக்கிறேன். தண்ணியும் அடிக்கிறேன்டா வசந்த் என்ன பார்க்குது ஒரு இதப்பா.
சரி, அது இன்னும் வளரவே இல்லை.
ஓரளவு வளர்ந்துட்டு நீங்களும் தண்ணி அடிக்க பார்க்க தெரியுது.
நான் தான் தண்ணி அடிக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வீடியோ நான் வந்து பதிவு செய்கிற வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். கூட வந்து எனக்கு வந்து இந்த இப்படியான வீடியோவில் எடுக்கிறோன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ வந்து ஒரு நிறைய பெண்களுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து விருப்பமாக இருக்கும். அதைத்தான் நான் இன்றைக்கு வந்து பதிவு செய்ய போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பெரிய பேக்கோட வந்து இருக்கிறேன். அதுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
லண்டன்லேருந்து வந்திருக்கீங்க.
லண்டன்லேருந்து வந்துருக்கிறனோ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறேன் தெரிஞ்சு வசந்து கேட்குதுங்க, லண்டன்லேருந்து வந்துருக்கிறீங்களோ இந்த பேக்கோட. இந்த பேக்குக்கும் ஒரு கதை இருக்குது. இந்த பேக்கை வந்து எனக்கு யார் தந்தேன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மா தான் தந்தவா. அங்கே தம்பி வீட்டை நேற்று நான் போனேன். அப்போ அம்மா சொன்னால், நேற்று போன இடத்துல வந்து நான் தம்பி குட்டிக்கு ஃபோட்டோ எடுப்படான்னு போனேன். நான் ஏன்னா போயிட்டு விட நான் வாராதுன்று தானே போனேன்னா. அப்போ அம்மா சொன்னால், நீ எப்போவுமே வெளுக்கடையை காணும் சின்ன பிள்ளைய கொண்டு போய்க்கோ, ஒரு பேக்கை முதல் ஹேண்ட்பேக் வந்து கொழுவி பழகு, நீ தான் இப்படி பேக் கொள்ளணும் கொழுவாமல் இப்படி திரியிறான்னு சொல்லி இப்போ அம்மா பேசினப்பா. இப்போ நான் சொன்னேன், என்னோட பேக் இல்லைன்னா தான் நான் கொழுவே இல்லையேன். அம்மா சொன்னா, ஓ உனக்கு எத்தனை பேக்கு தந்தும் உனக்கு பேக் இல்லைன்னு போய் சொல்றியோண்டா அம்மா என்னை பேசி போட்டு சொன்னா, இந்தான்னு சொல்லி எனக்கு இந்த பெரிய பேக்கை தந்துட இதை தந்துட்டு சொன்னா, இதுக்கே நீ என்னை கொண்டு வரைக்க தம்பிக்கு உடுப்பு, ஏஞ்சம்மாக்கு தேவையான சாப்பாட்டு பொருட்களாம், தண்ணியல் ரெண்டெல்லாம் சொல்லி இதுக்கே நீ கொண்டு தான் நீ ஒரு ரெண்டு பிள்ளைக்கு வந்து அது கொஞ்சம் கதை பிடிக்கல போல எனக்கு.
சம்பாதிக்க புக் வரணும். இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
தண்டவாள டிவி எல்லாம் வேலை செய்யுது.
என்ன ஒண்ணுமே தெரியாதா? ஏன் சார், ஏன் சார்? ச்சே.
நீங்கள் நீங்கள்
தண்டவாள டிவி தண்டவாளில் டிவி எல்லாம் வேலை செய்யுது. இந்த கதை பொறுக்கலாம. அப்போ அம்மா அம்மாண்ட ஆசைக்காக இந்த பேக்கை வந்து நான் இனி எங்கே போகிறேன்னாலும் கொண்டு போகிறேன்னு முடிவெடுத்துட்டேன். ஏன்டா உண்மைதான் அம்மா பேசணும், நீ இந்த சின்ன பிள்ளை இல்லை ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவாகிட்டேன் எல்லாம் அம்மா என்ன நேற்று பேசி போட்டா இனி கொண்டு போவேக்க இந்த பேக்கை கொண்டு போய் எல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் இதுக்கு வச்சு கொண்டு போன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ சரின்னு சொல்லி போட்டு அம்மா அம்மா எனக்கு கொழுவியும் காட்டுறா தெரியுமோ, அதே நம்மளை பேம்ப இப்படி கொழுவி போட்டு திரி அது ஒன்றும் செய்யாது, அது இப்போ ஒருக்கா பழகினா அப்புறம் ஃபுல்லாக பழகிடுமான்னு சொன்னோம். அப்போ சரி என் அம்மா ஆசைக்கு நாங்கள் இந்த பேக்கை வந்து நான் கொழுவி இருக்கிறேன்.
அட உங்களோட அம்மாவை தந்தவா? நான் சில நேரம் வெளிநாட்டுக்கார பாசம் அதிகமாக
ம் நல்ல சொத்திவே உங்களுக்கு. இது அம்மா தந்த பேக். அப்போ இதுக்கு வந்து அம்மா தந்த பேக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து நான் வெளியால் போக போகிறேன். அப்போ அதுக்காக எனக்கு தேவையான பொருட்களை வந்து இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் என்ன பிங்கள் பார், ஆனால் திரும்ப வந்து இருந்தே இல்லையண்டு. இப்போ நான் இப்போ ஒரு தையல் கடைக்கு தான் போக போகிறேன். அப்போ அதுக்காக தேவையான ஒரு இதில் வந்து இதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது வந்து எனக்கு வந்து கவுன் இனி நான் தச்சு போட போகிறேன். அதாவது வந்து ரெடிமேட் கவுன் போய் விலை கட்டுனாங்க. விலை மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்றெல்லாம் சொல்லி ஒரு ஒரு விலைக்கு ஒரு ஒரு கவுனுகள் இருக்குது. அப்போ யோசிச்சு பார்த்தேன், ரெடிமேட்டாக வந்து கவுனுகள் எடுக்கிற நேரம் துணி ஒன்று எடுத்து நாங்கள் வந்து இப்போ துணி வந்து நல்ல மெலிவு எல்லா இடம் வந்து கொட்டி கொட்டி விற்கினோம். அப்போ நல்ல மலிவு, அதுவும் நல்லா வந்து துவைச்சி பாவிக்கக்கூடிய துணியாக இருக்குமென்னு சொல்லி போட்டு நான் போய் வசந்தோட போய் யாழ்ப்பாணத்தில் போய் துணி எடுத்துகிட்டு வந்தேன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் அந்த துணியை. எனக்கு வந்து பொட்டு பொட்டு துணியண்டா நல்ல விருப்பம். அப்போ வசந்த் அடிச்சு நீ இன்னும் மனு மாறையில் ஏன்னா கடையில் நிற்க இப்படி துணிகளை தான் ஆசைப்பட்டு தைக்கிறேன், இப்போ இந்த துணிக்கு தான் ஆசைப்படுறேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு பிடிச்சதை தான் வசந்த் நான் வாங்கலாமண்டு. அப்போ இதில் வந்து ரெண்டு மீட்டர் துணி வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து நல்லா பாவிக்கக்கூடிய துணி, இந்த இது வந்து நல்லா கழுவி பாவிக்கக்கூடிய துணி. ரெண்டு மீட்டர் வந்து குடவட்டு கவுன் வந்து தைக்க போகிறேன். ஃபோனில் வந்து பட்டு நிறைக்கி வச்சிருக்கிறேன். இந்த துணியின் விலை பார்த்தீங்கன்னா மீட்டர் நானூற்றி ஐம்பது ரூபா. அப்போ ரெண்டு மீட்டர் எடுத்தேன் நான். அப்போ எவ்வளோ முடியுது கணக்கு?
என்ன
தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரம் ரூபா முடியுது.
விட்டு டொக்கோட்டு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இருக்கிற கொஞ்சம் நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது கூட்டி பார்த்து நான் பார்த்தது. அப்போ வந்து தொள்ளாயிரம் ரூபா எனக்கு ஒரு கவுனுக்கு முடியுது. தையல் கூலி எப்படியும் எவ்வளோ வருதோ தெரியல. நான்
ஆனால் தைய தெரிஞ்ச கொண்டு தைய கடைக்கு போகிறீங்கன்னு நினைக்க போயிடும்.
அது சூப்பர், அது உண்மைதான். அது வந்து நான் இப்போ தம்பி குட்டியோட கஷ்டம் எனக்கு தைக்கிறது. வசந்த் தைச்சி தந்தா அவர் குறை சொல்லுவேன்னு சொல்லிச்சு. அப்போ வசந்த் சொல்லிச்சு, நீ இந்த துணியை எடுத்தேனே ஆசைப்பட்டு நான் விரும்பின கடையில் கொடுத்து தையன்னு சொல்லிச்சு. அப்போ சரி அண்டி போட்டு அப்போ நான் இந்த துணியண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு துணி. இந்த துணி பார்த்தீங்களா வசந்த் எனக்கு செலக்ட் பண்ணின துணி. அப்போ நான் கேட்குறேன், வசந்த் இது வடிவு இருக்கா துணி பாவிக்கும் போது தெரியாண்டா? இல்லை இது நல்ல கலர் வடிவாக இருக்கும்னு சொல்லி போட்டு எனக்கும் ஏஞ்சம்மாவுக்கும் வந்து வசந்த் இந்த துணி எடுத்து தந்த. இதில் வந்து மூன்று மீட்டர் இருக்கேன். அதை இதில் வந்து மூன்று மீட்டர் துணி இருக்குது பார்த்தீங்களா?
ம்
மூன்று மீட்டர் எனக்கும் ஏஞ்சம்மாவும் ஒரே மாதிரி தைக்கிறாக்காவ மூன்று மீட்டர். அப்போ நான் துணி எடுக்கவோ இவங்க எடுக்க போனாலும் உடனே மூத்த அக்கா சொல்லி விடுவானு, நீ எனக்கு போனால் எடுத்து கொண்டு வந்து தான்னு சொல்லி. அப்போ சரின்னு சொல்லி போட்டு எங்களோட மூத்த அக்காவுக்கு வந்து இந்த துணியை எடுத்தேன். தான் இந்த துணியை பார்த்தா தெரியும், டபுள் கலராக இருக்கும்.
மச்சி துணி
இந்த இப்படி இருக்கும், நல்லா கழுவி பாவிக்கும் தண்ணியில். இந்த இது வந்து அக்கா வந்து கூடுதலாக கவுனண்டா புல் கவுன் தான் மூத்த அக்கா போடுறப்ப. அப்போ வசந்தான் சொல்லிச்சுது உங்களோட மூத்த அக்காவுக்கு வந்து இப்படி கவுன் இதில் எடுத்து தைச்சா நல்லா இருக்குமாண்டு.
துணி நல்லா
துணி நல்லா இப்போ இது வந்து கீழ் மாட்டுக்கு வரும், என்ன கால் மாட்டுக்கு, இது வந்து உடம்புக்கு வரும்.
ம் மேலும்
அப்போ இப்படி தச்சு போட நல்லா இருக்குமாண்டு சொல்லிச்சு. அப்போ சரியண்டு இது வந்து மூன்று மீட்டர் இதில் இருக்குது. இந்த மூன்று மீட்டர் துணியும் வந்து ஆயிரம் ரூபா.
ஒரு ஃபுல் கவுன் தைக்கலாம், துணி மட்டும் ஆயிரம். அப்போ எவ்வளோ மலிவுன்னு சொல்லுங்க. ஒரு அஞ்சூறுரூவா தையல் கூலி கொடுத்தாலும் ஆயிரத்தி அஞ்சூறுவா ஒரு ஃபுல் கவுன் முடிஞ்சு. இப்போ எடுக்க போனால் மூவாயிரம் மூவாயிரத்தஞ்சூறுவா வேணும் ஃபுல் கவுன் எடுக்கிறேன்டா. அப்போ இப்படியான துணியெல்லாம் கொட்டி வித்தறி அடுத்து நாங்கள் நல்லா இருக்க மாட்டோம். அப்போ பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த துணி வந்து பிடிச்சி. இதில் வந்து சாரு அக்கா ஒரு கவுன் வச்சுருந்தாவ, அது வந்து வெளிநாட்டுக்காரர் கொண்டு வந்து கொடுத்த வினம் ஒரு ஃபுல் கவுன். அப்போ நல்ல வடிவாக இருந்தது. அப்போ போய் பார்த்தா அந்த இடத்துல இப்படி துணியும் இருந்துச்சு. அப்போ நான் ஓடி போய் இந்த துணியில் எனக்கு ரெண்டு மீட்டர் எடுத்தேன்.
சரியா கலைக்குது உழைக்கு.
ஓ தனியாக கதைக்கு இல்லாதாம் அப்பா ரெண்டு மீட்டர் எடுத்தேன் நான். அப்போ எங்கட அக்கா சொல்லிச்சு தனக்கும் இந்த கவுன் வந்து துணி பிடிச்சது, ஆனால் எனக்கு இந்த துணியை தர சொல்லி கேட்டான் மூத்த அக்கா. அப்போ நான் எடுத்தது ரெண்டு மீட்டர் அவாக்கு காணாது. அப்போ சரி என்று சொல்லி போட்டு அக்காவுக்கும் போய் ஓடி போய் ரெண்டரை மீட்டர் துணி எடுத்து கொண்டு வந்துட்டேன். எப்படி அப்போ அக்காவும் நானும் இப்போ கவுன் தைக்க போகிறோம். இந்த கவுனுகளை வந்து ஒரு தையல் குடைய கடையில் கொடுத்து நான் ஒரு பேட்டர்னுகள் வந்து ஃபோனில் வந்து இறக்கி வச்சிருக்கிறேன். அதுக்காக வந்து ஆக ஆடம்பரமான பேட்டர்னுகள் அப்படி இல்லை, எல்லாம் நார்மல். இப்போ நான் போட்டிருக்க எப்படி கவுனுகள் மாதிரி தான் நார்மல் கவுன். எல்லா கவுனையும் வந்து நான் கொண்டே இப்போ தையல் கடையில் கொடுத்து எனக்கு விரும்பின மாதிரி தைக்க போகிறேன்.
இந்த அக்காவும் வந்து நல்லா தைப்பா.
தைச்சு போட்டு என்னண்டு ஓ அந்த அக்கா நல்லா உண்மைக்குமே நல்லா தைப்பா. அப்போ அந்த கடையில் தான் வந்து கொடுக்க போகிறேன். பிறகு என்ன என்ன நீங்கள் உங்களோட வீட்டில் மூத்த அண்ணா தையல் கடை வச்சுருக்கிறாரு, அண்ணாட்ட அண்ணாக்கு வந்து இப்போ நிறைய வேலையால் அப்போ அண்ணாக்கும் வந்து கரைச்சல் கொடுக்கக்கூடாதான பாவம். அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்கிறா, அவங்கள்ட்ட வந்து கொடுத்தா தைச்சி தருவா. அப்போ எனக்கு வந்து எல்லா தையலும் தைய தை தைக்க தெரியும். சாரி ப்ளவுஸ் தைப்பேன், கவுன் தைப்பேன், வசந்துக்கும் அதே மாதிரி தெரியும். அப்போ வந்து மிஷின் வீட்டை இருக்குது, நேச்சா தைக்கலாம். தம்பியோட சரியான கரைச்சல் பாவம். தம்பியும் வந்து இப்போ தவளை வழுக்கிட்டு தான் தவழ்கிற நேரம் வந்து வடிவாக பார்க்கணும். ஏன்னா தவழ்கிற மட்டும் இல்லை, அவர் வந்து இப்போ பிடிச்சி பிடிச்சி இப்படி ஒழும்பி ஒழும்பி நிற்பார், தண்டவாளில் இப்போ நிற்பார். அப்போ எல்லாம் பின்னுக்கு ஒரு ஆள் நிற்கணும், இல்லாட்டி மாவுள்ளெல்லாம் பின்னாடி அடிபட்டுரும். இப்போ நாங்கள் எங்களோட தையல் அதில் பார்த்து கொண்டு வந்தோம்னா குழந்தைய வந்து கவனிக்கலாமல் போயிடும். அப்போ சரியண்டி போட்டு வளர மட்டும்தானே இப்போ கொண்டு கடையில் கொடுத்துட்டு பிறகு நான் வந்து கண்டிப்பாக தைப்பேன். அதெல்லாம் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக பார்த்து சொல்லுவேன். இந்த மிஷினை வந்து எடுத்து என் அறைக்கை வந்து பூட்டி வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆசை வந்து என்னென்னு பார்த்தீங்களாண்டா, பெண்களுக்குரிய ஆசையெல்லாம் இல்லை, அவ்வளோ கடும் ஆசையாண்டு இல்லை. என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வந்து நான் போய் ஆயிரத்தஞ்சு ரூபா காசு சேர்த்து வச்சிருந்தேன்னா உடனே பூங்கொண்டு வாங்க போகிறேன்னு சொல்ல, அப்போ வசந்த் சொல்லிச்சு, என்னடா காசு இல்லை உன்னோட இருந்தால் வாங்குறேன்டா வாங்கணும். இல்லையே வசந்த் என்னடா காசு இல்லை, ஏன் போய் சொல்கிற உண்ட விவசுக்கு நான் காசு காட்டுறேன்னு சொல்லிச்சு. பார்த்தா உண்மைக்கும் வசந்த் கண்டுபிடிச்சிட்டு அப்போ கேட்கல அதண்டி போட்டு முதல் வசந்த் வாங்கி தந்தது. அப்போ சரி என்ன ஆயிரத்தஞ்சு ரூபா காசு வச்சுருந்தா அப்போ எடுத்துக்கொண்டு ஆயிரம் ரூபா காண மண்டி கொண்டு போகணுமன்ற காசுன்னு சொல்லிச்சு. ஆயிரம் ரூபா பூங்கொண்டு காணாம் அந்த அஞ்சு ரூபாவையும் கொண்டு வா வேண்டியது. சரி அந்த அங்கே கொண்டு போவோம். நல்ல வடிவான வடிவான பூங்கொண்டு எல்லாமே இருக்குது, நல்ல வடிவாக இருந்துச்சு. அப்போ ஏஞ்ச மாமா ஒரு பூங்கொண்டுக்கு வந்து ஆசைப்பட்ட அம்மா இந்த பூங்கொண்டு வாங்கிட்டாங்க கொண்டு. சரி அப்போ குழந்தையில ஆசையை வந்து நாங்கள் நிறைவேற்றணும்னு சொல்லி போட்டு நான் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு இப்போ கொஞ்சம் ஒரு பன்னெண்டு பூங்கொண்டு கிட்ட வந்து வாங்கி வச்சிருக்கிறேன். அந்த வாங்கி வச்ச பூங்கொண்டு எல்லாத்தையும் வந்து வீட்டை வந்து நட போகிறேன். கொஞ்சம் பூங்கண்டை வச்சு இருக்கிறேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு போகமாக வந்து வளரையில. என்னென்னு பார்த்தீங்களா, இப்போ மழைக்காலம் இல்லை தானே, வெயில். ஆனால் டெய்லி நான் தான் தண்ணியும் அடிக்கிறேன். தண்ணியும் அடிக்கிறான்டா வசந்த் என்ன பார்க்குதோ நீதாப்பா. ஐயோ நான் மற்ற மாதிரி சொல்லல, பூங்கண்டுக்கு தண்ணி அடிக்கிறேன்னா என்று சொல்கிறேன்னா, பூங்கண்டுக்கு வந்து நான் தான் தண்ணியும் அடிக்கிறேன். நான் வசந்தலும் நீ தானே பூங்கண்டு வச்சு நீ கவனிக்க சொல்லும். சரி வசந்தம் டக்கடை எனக்கு உதவி செய்து ஆறாதானே பூங்கண்டுகளுக்கு அடிக்கிறேன். அப்போ நானும் இருந்துட்டு மேலே தானே போய் மோட்டரை போட்டு டக்குண்டு போய் தண்ணியில் எல்லாத்துக்கும் அடிப்பேன். ஆனாலும் நேற்று நீங்கள் அடிச்சிங்க, முதல் நாள் அடிச்சு, நான் முதல் நாள் அடிச்சடா.
நேற்று யார் அடித்தது உங்களோட தண்ணி? விட்டு ஒரு நாள் நீங்கள் அடித்து போட்டு சொல்லி கொண்டு
அப்போ சரி என்ன அடிச்சு. ஆனால் எனக்கு ஒரியான கவலை, என்னோட ரப்பன் ரோஸோ எல்லாம் கடகடண்டு வளர்ந்துட்டு, ஓ கடகடண்டு வளர்ந்துட்டு ரப்பன் ரோஸோ எல்லாம். ஆனால் மற்ற பூங்கொண்டுகள் வளர கொஞ்சம் நாள் செல்லுது. அது கவலையாக இருக்குது. சரி வ வளருந்தானே என்று டெய்லி தண்ணி தண்ணி ஊற்றி ஊற்றி ஒவ்வொரு நாளும் பூங்கொண்டு போய் பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நான் எனக்குமே அந்த மணி பிளான் வச்சா வீட்டில் வந்து காசு சேரும் சொல்கிறேன். அது நான் வந்து வீட்டை வந்து முதல் மணி பிளான் வச்சு ஒரு வீடியோ போட்டேன். நான் அது வளர்ந்து வந்தது நல்லா வெயில் பட்டு கருவிச்சு, அது ஒன்றும் செய்யலை. அது அப்போ எனக்கு சரியானது கவலையாக போயிட்டு அப்போ நான் இப்போ என்ன செய்திருக்கேன்னு பாருங்க, உங்களை காட்டு காட்டுங்க சார். இந்தா எப்படி இந்தா மணி பிளான் வந்து வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த மணி பிளான் வந்து நான் வந்து மண் போட்டு தான் வைக்க இருக்கு. அப்போ எங்களோட பிறகு என்னன்றாவா அண்ணி வந்து சொன்னால், அனு நீங்கள் மண்ணுக்கு வச்சு வைக்கிறதா வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படின்னு அழுகிடும். நீங்கள் தண்ணி ஒரு போத்தல் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே தண்ணியை விட்டு அதுக்குள்ளே வந்து வேற விட்டால் டக்கண்டு வளரும்னு சொன்னால். அப்போ சரி அண்டி போட்டு அண்ணி சொன்ன மாதிரி உடனே நான் வந்து இப்படி ஒரு போத்தல் ஒன்று எடுத்தேன். இந்த ட்ரிங்க்ஸ் கரைக்கிற போத்தல் அது உரிச்சு பார்த்தேன், நம்ம தான் உரியல. அப்போ விட்டுட்டேன். நான் போய் இருக்கட்டுமெண்டு நான்
நேர கிளச்ச மாதிரி கலைக்கிறீங்க.
நான் தனியாக இருந்து கதைக்கிறேன்னு இல்லாமல்
அப்போ யோசிச்சு பாருங்க, நான் அப்போ இப்படி காய்ச்சிருப்பேன் இந்த சோறு எடுத்ததோட.
அம்மா கண்டிப்பாக கஷ்டம் தெரியுமா தனியாக இருந்து கதைக்கிறது. அப்போ சரி என்று சொல்லி போட்டு இதுக்குள்ளே வந்து மணி பிளான் வாங்கி வச்சுக்க. அந்த மணி பிளானையும் வந்து கண்டிப்பாக நான் காட்டுவேன் உங்களுக்கு. இப்படி வளர விட்டு இந்த மேலே எல்லாம் அப்படியே தொடர விட போகிறேன். என்ன சிரிக்கிறீங்க? எனக்கு பூங்கொண்டுகள் வீடு வாழ்க்கை வைக்கிறது அவ்வளோ விருப்பம். அதே மாதிரி வீடு வாசலையும் நல்ல நீட்டாக வச்சுருந்து எல்லாம் செய்யணுமென்று நல்ல விருப்பம். அப்போ இந்த பூங்கொண்டு வந்து இப்போ இந்த ஆசையும்படி தண்ணிக்க வச்சுட்டேன். கண்டிப்பாக இது வளரும். அப்போ நான் வந்து இப்போ அந்த மே மேலே வைக்க போகிறேன். இந்தா பாருங்க, இந்த மேலே வைக்க போகிறேன். ஓட்டு நம்ம சொந்தாரு தட்டுவி நம்ம கொண்டு வந்து இல்லை தட்ட மாட்டோம். இப்படியே வந்து தொடர விட போகிறேன். மேலே எல்லாம் ஃபுல்லாக தொடர விட போகிறேன். தொடர விட்டுட்டு வளர்த்தா வடிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பூங்கொண்டுகள் வந்து வீட்டை வாங்கி வச்சிருக்கிறேன். அதையும் வந்து இப்போ நட போகிறேன். இப்போ போய் வசந்தான் இப்போ எனக்கு வந்து கிடங்குகள் வெட்டி வெட்டி தரணும். நான் இந்த கையால் தூக்கி தூக்கி கொண்டு வைப்பேன். அது
கஷ்டமான வேலை உங்களுக்கு, ஈஸியான வேலை எனக்கு.
நான் உங்களை கவனிக்கிறேன் இல்லை பார்த்தீங்களா? என்ன கவனிப்பேன்டா. அப்போ அதுக்காக சரியாண்டா. அப்போ எங்களோட அம்மான்ற பேக் பார்த்தீங்களா, உத முதல் நாளே பெரிய ஒரு தேவைக்கு வந்து உதவி. அப்போ இந்த கவுன் எல்லாத்தையும் நான் இப்போ கொண்டே கடையில் கொடுத்துட்டு எவ்வளோ தையல் கூலிகள் எல்லாம் மடிக்கினோம், மற்ற இந்த தைச்ச டிசைன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு கண்டிப்பாக இதே ஒரு வீடியோ நான் பதிவு செய்வேன். ஆனால் உண்மைக்குமே நீங்கள் வந்து துணி எடுக்கிறேன்டா யாழ்ப்பாணத்தில் ஒரு நல்லூர் ந நல்லூர் பின் பக்கம் ஒரு இடத்துல வந்து இந்த துணி கடையை வந்து பெருசாக போட்டு விற்கணும்.
நல்லூர் பின்பு
அங்கே போனீங்கன்னா நல்ல மலிவாக துணிகள் எடுக்கலாம். இன்னும் இன்னும் வடிவான துணிகள் எல்லாம் இருக்குது. இப்போ எனக்கு இதை பிடிச்சேன்னு நான் இந்த துணிகள் எடுத்தேன்னா உங்களுக்கு விருப்பமான துணிகள் இருந்தால் கண்டிப்பாக போய் எடுக்கலாம். ஓகே, இது வந்து ரெடி. இப்போ நான் வந்து வீட்டை பூங்கண்டெல்லாம் நட்டு போட்டு தான் கடைக்கு போக போகிறோம். வாங்க, இப்போ நாங்கள் வாங்கின பூங்கண்டு எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களோட பூங்கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான். என்னென்ன பூ மரம்னு சொல்லட்டும் தெரியாது.
இதுதான் பூங்கொண்டு எழுதுக்கும் தெரியாது. இதுதான் பூங்கொண்டு.
அதுதான் இதுன்ற பேரை சொல்லுங்க.
ம்
அப்போ
இது கோழியாஸ் கொண்டை.
எப்படி நான் நேற்று கேட்டேன்னா உடனே சொல்கிறீங்களேண்ணா.
சரி, எனக்கு தெரியும்.
இது வந்து கோழியாஸ் கொண்ட, இது வந்து இது இது என்ன பேர்?
நான் இது இதுவும் அப்படி ஒரு கொண்டு தான்.
இது ஒரு கோழியாஸ் கொண்டதானே. இது வந்து டபுள் கலர் வரும். இந்த இலை வந்து இந்தா இப்படி இப்படி வேறு மடி வேறு கொண்டு வாங்கினான். இது பார்த்தீங்களா இதுக்கு கடதாசி பூ.
கடதாசி பூ, கொத்து கடதாசி.
இது வந்து கொத்து கடதாசி. இது வந்து வசந்த ஆசைக்காக இந்த கொத்து கடதாசி வாங்கினான். ஆ வசந்த், மற்றது எது?
மெயினாக இதை காட்டியாகும்
இதுதான் எங்களோட செல்லக்குட்டி ஆசைப்பட்டது, ஏஞ்சா குட்டி ஆசைப்பட்டது.
ஏஞ்சம்மா.
அம்மா வெள்ளை ரோஸ் வாங்கிட்டாங்கொண்டு. அப்போ கேட்டு நான் என்ன மாதிரியாக்கா கூடுதலாக ரோஸ் வச்சா உண்மையாக கருகி வர்றது. அப்போ அவ சொன்னா சரியா.
அதான் ரோஸ் வைக்காம ஒயிட் வச்சாங்க.
அப்போ அவ சொன்னா இங்கே இது வந்து ஸ்ரீலங்கா ரோ ரோஸ் மரமா இப்படி சொன்னா.
படாதா படாதா
ஓ, இது வந்து படாதான் நல்லா வளருமென்று சொன்னா. அப்போ இது வந்து ஏஞ்சம்மாண்ட ஆசைக்கா வந்து முந்நூறுரூவாய் இவ்வளோ அப்படியே வாங்கினா.
எல்லாத்துலேயுமே தான் விலை கூடணும் என்ன.
இதான் விலை கூடினது உண்மை தான்.
இந்தா
அப்போ ஆனால் எல்லாம் பேரங்களாக கிடக்கு. இதுவும் வந்து ஒரு குரோட்டன் சாதி வந்து இந்த இலை வந்து ஒரு வித்தியாசமாக சுருண்டு சுருண்டு இருக்கும் பார்த்தீங்களா.
இது
இதுவும் வந்து இதுவும் ஒரு குரோட்டன் சாதி தான், சுருண்டு சுருண்டு இருக்கும், டபுள் கலர் அடிச்சு.
குரோட்டன் பூங்கொண்டிலே தினசு
இது வந்து எந்த ஆசைக்கு வாங்கினான். இது வந்து கடுதாசி மரம்.
வெள்ளை கடதாசி
இது வந்து வெள்ளை இல்லை, வெள்ளையும் லைட் ரோஸும் வந்து இருக்கும், Double colour.
டபுள் கலர்.
அப்போ இது வந்து அந்த மதலுக்கு வழியால் வளர்ந்து நிற்கும், ஒரு தொகை பூவாக பூத்து நிற்கும். இப்போ பார்க்க வடிவாக இருக்கும்.
ஆனால் முந்நூறுக்கு வரும் இல்லை.
அதான் நம்ம என்ன இந்த பூ வந்து கன நாளைக்கு நிற்கும், வாடகவும் மாட்டுது.
ஆ
அப்போ அதுக்காக தான் வாங்கினான், வடிவாக இருக்கும்.
இது எப்படி இருபத்தஞ்சி வருஷம் செல்லும் போல வளர.
இது நேற்று எவர்கிரீன் சொல்லிவினோம் இந்த மரத்தை தான். அப்போ இது அக்காவுக்குன்னா இந்த அக்கா இது வளருமோ வளருமோன்னு சொன்னால் இதுண்ட விலை வந்து நூறுரூவா. ஆனால் இது வளர எப்படியும் நான் நினைக்கல, எனக்கு அங்கே வயசெல்லாம் தாண்டிடும் போகிற ஒரு அதுதான் பார்ப்போம் வளர்ப்போம் எல்லாத்தையும்.
இப்பயே தாண்டின மாதிரி தான் இருக்குது. இது ஒரு கடதாசி வெள்ளைன்னு.
ஓ, இதுவும் வந்து வெள்ளை கடதாசி வாங்கினான். அப்புறம் முழந்தானோ ஆ மற்ற இன்னொன்று நான் வச்சு காட்டணும்.
சரி, எல்லாத்தையும் போட்டுங்க நடுவு.
இந்தா இது வந்து இதை வந்து வீட்டுக்குள்ளே வைக்க அப்புறம் பசங்க.
ஆளுக்கு வேறு வேலை இல்லை உண்மைக்குமே.
இது வந்து ரப்பான் ரோசா வச்சு பிடுங்கி பிடுங்கி வச்சு நான் இப்போ இதை பார்த்தீங்களாண்டா என்ன உடனே உங்களை பிடுங்கி காட்டுறேன். அங்கே வந்து வளர்ந்து நின்றது. அப்போ அவாவை கேட்டேன், அக்கா எனக்கு இதை வெட்டி தாரீங்களோ ஒரு துண்டு வீட்டுக்கு வைக்கிறக்கோ, அந்த கூடுதலாக வந்து சாப்பாடு டைனிங் டேபிள் அதுகளில் இதை வந்து கல்லுக்க வச்சு இதை வைக்கிறது.
நாவத்து மரமோ
அப்புறம் கொஞ்சம் வளர விட்டுட்டு வெப்ப மண்டடியா ஆ மண்ணுக்கா வச்சு தான் வளரத்தானே வேணும்.
நீங்கள் மண்ணுக்கு வச்சு வைக்கிறீர்கள் மண்ணுக்கு.
உங்கள் அப்படின்னு சும்மா வளருது. அது மண் வச்சு டைனிங் டேபிளில் கல் வச்சு வைக்கிட்டு இருக்கணும் படி வேண்டாம். அப்போ இதை வந்து நான் வீட்டுக்குள்ளே வைக்க போகிறேன்.
ஆனால் வீட்டுக்கு அழகே வந்து அந்த கார்டன் வளர்க்குறதான் அழகுன்னு சொல்லி அது உங்களுக்கு தெரியாது இதெல்லாம்.
காட்டினோம். ஆ சரி, அதில் எங்களுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது.
சரி, அந்த பூ மரங்கள் வைக்கிறான் உண்மைக்கு வந்து வீட்டுக்கு வடிவை கொடுக்குறது. என்ன நாங்கள் ஒரு பக்கம் வச்சது அது இன்னும் வளரவே இல்லை.
ம் மாய்க்குமே
ஆனால் நான் தான் தண்ணி அடிக்கிறது.
ஓரளவு வளர்ந்துட்டு நீங்களும் தண்ணி அடிக்க பார்க்க தெரியுது.
சரி, அப்போ வெட்டி நடுவோம் என்ன வாரம் மம்பட்டி.
ஓ வசந்த், இப்போ எனக்குள்ள வசந்த் ஒரு பேர் வச்சுட்டேன் யூடியூப்பில்,
ஓ கட்டாயம் அதை நீங்கள் சொல்லி ஆகணுமே. அதாவது வந்து எங்களை எங்களை விரும்பி பார்க்குற உள்ளங்கள் ஒரு சில பேர் வந்து அணுவுக்கு வந்து பேர் ஒன்று சூடி இருக்கணுமே.
எனக்கு பிடிச்ச பேர்
என்ன சொல்லுங்கள், என்ன பேர் உண்டு?
என்ன? ஆனால் அது நல்ல பேர் தரிசியாக்க சொன்னாலும் என்ன எல்லாம் அப்படி வைக்கணும் தெரியும். பூலாந்தவியா அப்படி செம்மையாக இருக்கு.
பூலாந்தேவி. இப்போ அணு அணுவுக்கு வந்து யாரோ ஒரு நண்பரால் பூலாந்தேவி என்று சொல்லி பேர் மாற்றிருக்கார்.
நல்லா இருக்குமே இருக்குமே, சூப்பர், thanks.
நல்ல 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 ம் ம்
என்ன அப்போ இப்போ வந்து என்ன செய்யறோம்? அப்படியே எல்லா பூங்கொண்டையும் வந்து இந்த இந்த சைட்டோட வந்து நடுவோம். என்ன சார், நான் வந்து கொஞ்சம் பூங்கொண்டு வந்து நட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் வந்து நட போகிறேன். என்னடா பூங்கொண்டு வந்து பார்ப்போம், எப்படியும் ஒரு கொஞ்சம் காலம் எடுக்கும் வளர. நாங்கள் கவனிச்ச வேண்டாம், நல்லா வளரும்.
மழை மழை ம
மம்பட்டு தூக்கம் இல்லைம்மே
அது இல்லை பாருங்க, ஒரு சுவர்காரனிடம் இல்லாமல் வேலை வேண்டி கொண்டு இருக்குது அந்த பிள்ளை இருந்து. இது மழை மழை காலம்ண்டா பூங்கொண்டல் வளரும்.
என்ன செய்வோம், வளருமான நாங்கள் தண்ணி அடிக்கிறோம் அதுக்கேற்ற மாதிரி.
எனக்கு கூடுதலாக அந்த குரோட்டன் எல்லாம் விருப்பம். அது வந்து வடிவாக இருக்கும்.
ஆ நீங்கள் கிளாடுகள் மாதிரி குரோட்டம் பார்த்துக்கோங்க.
ஒரு அப்படி இல்லை ஒரு மட்டத்துக்கு அப்படியே வளர அப்படியே நறுக்கி விட இங்கே பூங்கொண்டை பார்த்துட்டு ஆக்கள் எல்லாம் பெறினோம்.
ஆ ஆனால் உண்மை தானோ, சொந்தக்காரர் வரைக்கும் இன்னும் சாப்பிட்றாக்கு.
சரி, நான் விட்டுட்டேன் தள்ளும்.
ஓ
உங்களுக்கு என்ன கொடுத்த வேண்டிய வாழ்க்கை.
உங்களுக்கு கொடுக்காத வேலைக்கையோ? ஆ
தண்ணியெல்லாம் அடித்து விட்டு நான் பூங்கொண்டு வெட்டுறதுக்காக
என்ன பூங்கொண்டு வளர்ந்ததையும் காட்டிட்டு வசம். இந்தா என்ன ரப்பன் ரோசா பார்த்தீங்களா என்ன மாதிரிமையா வளர்ந்துட்டேன்
குரோட்டன் இந்த குரோட்டன் என்ன விழுந்து வளருது இஞ்சால.
பார்ப்போம். அதுங்க நான் முதல் வச்ச பூங்கொண்டு வளவியெல்லாம் எங்கடாக்கு இது இது வந்து நல்லா தண்ணி அடித்து கீழே விழுந்துட்டு பூங்கொண்டு வளருமாண்ணா
ஓ இஞ்சால வளருது விழுந்து ஒன்றும் படையில அப்படியே வளருது தானே.
வளரணும் அப்படியே வளரினா. இந்த பார்த்தீங்களா இதுக்குள்ள மிச்ச கண்டை வைக்க போகிறேன்.
வெட்டுட்டேன் இப்போ
வட்டுங்க வெட்டுற கேளுமே. ஐயோ பூங்கொண்டு வெட்டிட்டீங்களோ?
வெட்டில மண்ணள்ளி போட்டு.
சரி அம்மா நெஞ்சு இந்த கொடுமையாக இருக்கா வந்து பாருங்க. நீங்கள் வசந்துக்கு வேலை செய்யுதோ இல்லை என்ன செய்யுதான்ட்டு. ஏன் வசந்த் பாவம் வசந்த்.
சரி வந்துட்டு தானே இப்போ
இது ம் அந்த கருத்தை பைய எடுத்துட்டு தான் பட்டி தாக்கணும்.
ஆக தாக்கத்தை இல்லைண்ணா.
ஆக்கள் போன முறைன்னு சொன்னேன். வேணும் இதில் என்ன வைக்க போகிறீங்க?
உங்களுக்கு விருப்பம் இல்லாத
ரெண்டு முதல் சைட்லேயும் நான் இது வைக்க போகிறேன், கடுதாசி மரம். ரெண்டு சைட் பக்கம் வடிவாக இருக்கும்.
ரெண்டு வட்டியாச்சு.
ரெண்டு வாட்டி இருங்க, அப்புறம் படுத்துக்கொண்டு.
அத்தே அவசரப்படக்கூடாது.
வச்சுட்டியல
ஆனால் வேர் நிற்கிது, மேலே நிற்கிது. உண்மையாக தண்டை முறிச்சு வச்சிருப்பினோம் சில வேலை. ஆனால் இல்லை வைரமாக இருக்கு. நான் அப்படி தான் நினைச்சேன்னா இல்லை வைரம். பாப்பம் எல்லாம் வளரினோம். இதுகள் வந்து அலையக்கூடாதான் கையாலால் அழுகி போடும்.
கரண்டியால இலைய விடும்.
ஏன் அலைவான் தண்ணியை அப்படி பூங்கொண்டால விட்டு தண்ணியை இது வெப்பால விட்டா சரி. எப்படி கல்லா கிடக்கும். இப்போ வசந்த் வெட்டுற இடத்துக்கு தான் நான் வந்து இந்த பூங்கொண்டை தான் வைக்க போகிறேன். இது வந்து இந்த வாசலுக்கு வைக்கிறதுக்கு வடிவாக இருக்கு.
மூன்று டாக்கு
மூன்று டக்கோ இன்னும் இதை வந்து இப்போ பிரிக்க போகிறேன். அப்படி வெட்டிட்டீங்களா கிடங்கு? நான் தாக்கட்டா இப்போ? ஆமாம், பெரிய பெரிய வெப்பெல்லாம் பெருது. இந்தாங்க, இந்தா கொண்டே வாசலில் வைப்போம், வடிவாக இருக்கும்.
கொத்திக்கு வைக்கிறீங்க, ஏன் வாசலுக்கு வச்சிருக்கீங்க?
அப்படி இதுதான் வாசலுக்கு வடிவு. வாசலுக்கா நான் கடதாசி பூ மரம் வைக்கிறது.
அப்போ தான் என்ன எல்லாம் குத்தி பிரட்டும் என்ன குத்தி கீறும்
அரை அதை வட்டி விடுறாங்க குத்திக்கிறேக்கு. உங்கள் எங்கெல்லாம் போகிறீங்க? உங்களோட மூளை எங்கே எல்லாம் வேலை செய்யுதுன்னா சரி வாசம் மண் போட்டது.
காணாது. இதுக்கு வெட்ட வரும்ப இப்போதான் சொல்கிறேன்.
ஆனால் இது என்ன குத்துது. அடுத்த வந்து எவர் கிரீம் வைப்பேன்.
ம் வைக்க தாண்டும் போல உள்ள. அப்பா எலும்பெல்லாம் தெரியுது எனக்கு.
கடவுளே இந்த எவர்கிரீன் வளரணும்.
எஞ்சுமான் தான் படுவா வைக்குவோமா?
ம் எஜமான கொஞ்சம் ஆக வெயிலத்துக்கு வைக்கக்கூடாது, நல்லா பட வைக்கணும் கொஞ்சம்.
அது நல்ல இளந்துலானே
ம் சரி. எப்படியெல்லாம் தவளை வண்டியாக கிடக்கு. மண்ணில் அள்ளி கொண்டு அங்கே போகிறோம். வசந்த் பசலை வாங்கி போட்டால் வளராதோ வசந்த்?
இல்லை பசலைக்கு காசு வியல்.
அதுதான் ஒத்த வாழ்க்கை. சரி அது இயலாது அம்மா. ஏஞ்சம்மா இந்த பூங்கொண்டங்க வைப்போம். தங்கக்குட்டின கையால் வைப்போம். ஏன்னா சரி எங்களோட ஏஞ்சம்மா அந்த பூங்கொண்டை வந்து ஏஞ்சம்மா அந்த கையால் வைப்போம். சரி வெட்டிட்டு வைங்க. உங்களோட அப்பாவுக்கு சத்து இல்லையா? அப்போ தம்பியும் வளர்ந்துருந்தா வந்திருப்பான். எனக்கும் பூங்கொண்டு வாங்கி தான் கொண்டு கிடங்கண்டிட்டீங்களா?
சரி சரிங்க.
சரி ஏஞ்சம்மா அம்மா உரிச்சித்தெல்லாம் நீ வைக்க போகிறேன். ஆ
ம்
சரி
எப்படி இருக்கீங்க?
ஏம்மா யாரை நேர்ந்து ஒன்று வைக்க போகிறீங்க? கடவுளை நேர்ந்து கொண்டு ஐயங்கோ ஏசப்பாவை நேர்ந்து கொண்டு இந்தாங்க.
ஏசப்பா இந்த கொண்டு
கையை பிடிங்க, கையை பிடிங்க. மண்ணாக இருந்தால் கழுவெல்லாம் பரவாயில்ல. இந்தாங்க. ம் கொண்டாங்க. சரி கிட்ட கொண்டாங்க. இல்லை இருங்க இருங்க. ஆ இப்படி வைங்க. மண்ணள்ளி போடுங்க, இப்படி மண்ணள்ளி போடுங்க. ஆ வேண்டாம் போடுங்க, நான் போடுறேன். நீங்கள் வெட்டிட்டீங்களா அண்ணா? சரி தானே வடியாக இருக்கப்பல இந்த மாதிரி டெய்லி தண்ணி ஊற்றி வளர்ப்பீங்களோ? ம் பூ அஞ்சால் பக்கம் தெரிகிற மாதிரி வைக்கட்டாம சார்.
தூக்குவோமா? அஞ்சு.
அது பூக்குமே நான் அஞ்சாலையெல்லாம். சரி வச்சாச்சு. மண்ணள்ளி கொஞ்சம் போட்டுருங்க கலக்கி. அப்போ அம்மானே இல்லை. சரிஞ்சம்மா ஏஞ்சம்மா எஞ்ச வேறுங்க. மூன்றுலேயும் வச்சு கிடக்கு. இந்த லைன் மூன்றுலையுமே தண்ணி ஊற்றி எல்லாம் வளர்க்கணும். நீ அங்காலேயும் வச்சாச்சு. அவியலை முக காட்டி கொண்டு வருவாங்க. அப்படியே நடந்து காட்டி கொண்டு வந்து எல்லாம் வளர்ந்த அப்புறம் பூத்து குலுங்கும் வீடு கிளு கிளு கிளுகுலான்ட்டு வாங்க. இந்த இருக்கு. இந்த இந்த லைனில் பார்த்தீங்களா என்ன இருக்கும். லைன் பதினஞ்சு விழுந்துருவா பூங்கொண்டெல்லாம். சரி நான் தான் வந்து எங்களுடைய இன்றைய தின வேலையால் எல்லாம் களைச்சி போட்ட மணி. இந்த கையை மண்ணுக்கு கையை பார்த்தீங்களோ பார்த்தீங்களா? அப்போ ஓகே இவ்வளோ தான் இன்றைய வந்து எல்லாம் செய்து முடிச்சாச்சு. ஓகே இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.